குரு தன் சீடனிடம், மகனே, எந்த மூன்று நேரங்களில் நீ பிறர்க்கு வாக்குறுதி அளிக்கக்கூடாது என்பதற்கான சூட்சமத்தை கூறுகிறேன் கேள் மகனே. நீ மகிழ்ச்சியில் திளைக்கும் போது உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற மிதப்பு தோன்றும். அந்த மயக்கத்தினால் உன் தகுதிக்கு மீறிய வாக்குறுதியை தந்துவிடாதே. அப்படி தந்தால் பிறகு அதை நிறைவேற்ற முடியாமல் உலகம் உன்னை ஏளனம் செய்ய நேரிடும். மகனே, துக்கம் உன்னை சூழ்ந்திருக்கும் பொழுது உன் மனம் பலவீனமாகவும் நம்பிக்கையற்றும் இருக்கும். அந்த விரக்தியான நேரத்தில் உனக்கு தேவையானதை கூட இழப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் எவருக்கும் எந்த வாக்குறுதியும் தராதே. அது உன்னை மேலும் அதள பாதாளத்தில் தள்ளிவிடும். இறுதியாக மகனே, நீ சினத்தில் இருக்கும் பொழுது உன் சிந்தனை வேலை செய்யாது. உணர்ச்சி மட்டுமே கொந்தளிக்கும். அந்த நேரத்தில் நீ தரும் வாக்குறுதி பெரும்பாலும் விபரீத செயலாகவே இருக்கும். அந்த நேரத்திலும் வாக்குறுதி அளிப்பதை தவிர்த்துவிடு. கோபம் தணிந்த பின் நீ வருந்தினாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. உணர்ச்சிகள் என்பவை வந்து போகும் மேகங்கள் போன்றவை. ஆனால் வாக்குறுதி என்பது பாறை போன்றது. தற்காலிகமான உணர்ச்சியை நம்பி என்றுமே நிரந்தரமான முடிவை எடுக்காதே.